வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தசஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கிறவங்க arunagirinathar வ- அருளிய திருப்புகழ் இருநூத்தி பதினெட்டாவது பாடல் செகமாயையுற்று. இது குழந்தை பேருக்காக வந்து ஒரு திருப்புகழ், சக்தி வாய்ந்த திருப்புகழ். இதை கணவன் மனைவி வந்து காலை மாலை படிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக murugan அருளால் உங்களுக்கும் வந்து அழகான ஒரு குழந்தை முருகனே வந்து பிறப்பாரு. ஆஹ் என்னோட அனுபவத்தில் நான் இதை ஆழமாக நம்புகிறேன். இந்த ராகம் தான் பாடணும், இப்படி தான் பாடணும் இல்லை. முருகரை நினச்சி நீங்கள் ஒரு மனப்பாடமாக ஒரு செய்யுள் மாரி ஒப்பிச்சாலும் சரி, ஒரு அதுக்கான ராகமாக தான் பாடணும் அப்படின்னா யூடியூப்பில் பல பதிவுகள் இருக்குது, அதை பார்த்தும் நீங்கள் பாடலாம். மனசார கும்பிட்டா கடவுள் வந்து முருகனோட அருள் கண்டிப்பாக நம்மளோட கோரிக்கையை நிறைவேற்றுவார். மனசில் நம்பிக்கையும் தைரியத்தையும் வச்சுட்டு கண்டிப்பாக இந்த புகழ் திருப்புகழ் பாடிட்டே வாங்க. எனக்கு நடந்த மாதிரி அற்புதம் உங்கள் லைஃப்லையும் கண்டிப்பாக நடக்கும். Thank you. செகமாயுற்ற நகை வாழ்வில் வைத்து திருமாது கெர்ப்பமுடலூரி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவினிச்சு விழியானனத்தில் மலை நேர்பயுத்தில் உறவாடி மடி மீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேலணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியேயுரைத்த குருநாதா தகையாதெனக்கு நடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த திருப்புகழ் பாடல் வந்து கந்தசஷ்டி மட்டும் இல்லாமல் கந்தசஷ்டி அப்போ மனசார பாடுங்க. உங்கள் வேண்டுதல் நிறைவேற்ற வரைக்குமே வந்து பாடுங்க, கண்டிப்பாக நடக்கும், நம்பிக்கையோடு பாடுங்க. எங்கள் அனுபவத்தில் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து பாடுவோம். இப்போ அவங்க பாடிட்டே இருக்காங்கன்னா நாங்கள் வந்து நடுவில் ஜாயின் பண்ணி நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து பாடுவோம். அப்படிலாம் ஒரு ஒரு ஆசையாக இருந்தோம் அந்த குழந்தைக்காக. அதேமாரி கடவுள் அருளால் கந்தசஷ்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் விரதம் இருந்து எனக்கு அடுத்த ஆறாவது மாதம் குழந்தை தரிச்சது. கடவுளோட கிருபைன்னு நான் சொல்லுவேன் இதை கண்டிப்பாக இந்த குழந்தைய. அதே மாதிரி அந்த பாடலை வந்து மனசார வந்து எந்த க கோவில் சன்னதி போனாலும் அங்கே நின்று பாடுங்க. நம்மளை யார் பார்ப்பாங்க அப்படிலாம் இல்லை. நானும் அவரும் வந்து யார் பார்த்தாலும் சரின்னு வாய் விட்டு நல்லாவே பாடுவோம். அப்போ பாடும் போதே கண் கலங்கும். எங்கள் ரெண்டு பேருக்குமே கண் கலங்கியிருக்கு, அழுதுருக்கும் அந்த பாடல் பாடும் போதே. என் வாழ்க்கையில் நடந்த அற்புதம் போல் கந்தசஷ்டி விரதத்தோட பலனும் இந்த திருப்புகழோட மகிமையும் வந்து ஒரு பவருமே வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு இந்த பதிவை நான் வந்து கந்தசஷ்டி முதல் நாள் அதுவுமா நான் போடுறேன். இதை ஒரு தொடர் சீரீஸாக கொண்டு போகலான்னு இருக்கேன். நான் என்னென்ன பண்ணேன், கந்தசஷ்டி விரதம் எப்படி இருந்தேன் அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள் ஷார்ட்ஸில். அதே மாதிரி நான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி நிறைய பேர் கன்சீவ் ஆயிருக்காங்க. இந்த பாடலையும் அனுப்பிச்சிருக்கேன் நான். அதே சமயம் கந்தசஷ்டி விரதமும் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவிட்டியாக சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்க நான் கண்டிப்பாக கடவுளை வேண்டிக்கிறேன். பக்தி மார்க்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளை உடலை வருத்தி நம்ம விரதம் இருந்தே ஆகி தான் வந்து முருகர் நமக்கு அருள் புரியுமா அப்படின்னு இல்லை. கடவுள் நம்ம வந்து மனசார அவரை வேண்டி நம்மளால் துதி பாடி கும்பிட்டாலே கண்டிப்பாக நமக்கு அவர் வரம் கொடுப்பார். அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.